ஏய் இப்போ எதுக்கு தூக்கி வச்சிட்டு இருக்க? இறக்கி விடு.
அதெல்லாம் முடியாது. என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட பீச்சில் தூக்காம போனா எப்படி?
சிவா விளையாடாத சிவா, இறக்கி விடு.
ஏய் என்ன? ஏய் நிலையாத கீழே போட்டுருவோம் பார்த்துக்கோ.
நான் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, என்னை இறக்கி விடு சிவா.
ஏய் ஏய் துள்ளாதடி.
விடுடா என்ன விடு,
விடவா?
விட்டு தொலை. ஏய்
ஏய் இதுக்குதான் இதை சொன்னையா என்ன?
ஏய் விடு. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க?
போ, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏய் ஒரு நிமிஷம் இங்க பாரு.
போ.
அது போவா? ஃபர்ஸ்ட் கையேன்றா.
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு போ. என்ன முடியுமா? சும்மா சும்மா. ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இப்படி ஒரு மூமெண்ட் நடந்திருக்கு, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு.
இருக்கும்டா இருக்கும், ஏன் இருக்காது? டேய் டேய் சிரிக்காதடா.
என்ன?
ம் ஏய் விடு விடு விடு.
ஆ நீ இப்போ என்ன பண்ண?
ஒன்றும் பண்ணல, ஃபஸ்ட்டு விடு. நீ ஃபஸ்ட்டு சிரிக்காத, எனக்கு கோவமாக வருது.
கோவம் வருதா?
ஆமாம்.
சரி கோவப்படு.
ஏய் விடு ஃபஸ்ட்டு.
நீ தான் எந்திரிக்கணும், நீ தான் என் மேலே படுத்துட்டு இருக்க.
ஆ
என்ன பாரு.
ம் அது கையெடு.
ம் எடுத்துக்க, பார்த்து.
எங்களுக்கும் தெரியும். ஐயோ கீர்த்தி வேற தூங்கியிருப்பாளே, நான் எப்போ இப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது?
ஓய் ஏதாவது வேணுமா?
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
ம் சரி. வேண்டாம் சிவா வேண்டாம். நீயா போய் வாண்டடா கேட்டா திட்டிகிட்டே இருப்பான். அவளா கேட்பாளான்னு பார்க்கலாம். பாரதி என்ன யோசிச்சுட்டே இருக்கு?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
சரிவா நான் பண்ணி விடுறேன்.
ம் ஒன்றும் தேவையில்ல. கீர்த்தி வேற தூங்கியிருப்பா, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
நான் உன் புருஷன் இருக்கும்போது உனக்கு என்னம்மா கவலை? வா போலாம்.
ஒன்றும் தேவையில்ல, எனக்கு பண்ணிக்க தெரியும், நான் போய் பண்ணிட்டு வரேன்.
ஏய் சொன்னா கேளு, சொன்னா கேளு.
ஒன்றும் தேவையில்ல.
ம் நான் சொல்லி என்னைக்கு கேளு?
ஒரு கண்ணில் கொஞ்சம் வலி வந்த போது மறு கண்ணும் தூங்கிடுமா? நான் கரும்பாறை பல தாண்டி வேறாக வந்தேன், கண்ணாளன் முகம்.
சிவா நான் எப்படி இருக்கேன்னு சொல்லு.
இது நீ என்கிட்ட கேட்குற? போய் அம்மா கிட்ட கேளு.
சிவா அவங்கெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நீ சொல்லு. உனக்கு நான் அழகாக தெரிகிறேனா?
புரியல.
உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
இப்போவே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுவேன். அண்ணா
ஏய் வா, இங்கதான் இருக்க அம்மோ.
அச்சச்சோ, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ஏய் வாளு, அப்படிலாம் இது உள்ள வாங்க.
இந்து அக்கா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you Sobi. என்னடா
மாட்டிக்கிட்டண்டி இன்னைக்கும், எப்படியாவது காப்பாத்துடி அம்மோ.
அம்மு இருக்க கவலை ஏன்? என்கிட்ட விடு, நான் பார்த்துக்கிறேன். இந்து அக்கா சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேன். என்ன என்னைக்கும் விட மேக்கப் இன்னைக்கு தூக்கலாக போட்டிருக்கீங்க? எல்லாம் உங்கள் அண்ணாவுக்காக தான்.
டென்ஷன் ஆகுதுடியா இப்படி சொல்றது.
பொருடா. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணலையா? யாருமே வீட்டுக்கு வரதே இல்லை இப்போல்லாம் கொஞ்ச நாளா.
ஏய் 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 குட்டி சாத்தான், எனக்கு ரூட் கிளியர் பண்ணுடின்னு சொன்னா அவளுக்கு ரூட் கிளியர் பண்ணிட்டு இருக்கா. ஏய் இங்க பாரு.
எக்ஸாம் இருக்கறனால யாரும் வரல. ஓ சரி சரி.
ஏய் ஏய் உங்க அண்ணியும் பார்க்க போகணும்டி, கொஞ்சம் சீக்கிரம் டி.
பொருடா மவனே பொறு. இவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணியிருக்கீங்க, ஏன் பொட்டு வைக்காம வந்திருக்கீங்க? போய் பொட்டு வச்சுட்டு வாங்க. ஓ மறந்துட்டேன். இவா தப்பாக எடுத்துக்கலைனா நீ ஏன் எனக்கு பொட்டு வச்சு விடுறியா? அதான் ஆசையாக கேட்குறாங்கல்ல வச்சு விடுறது.
ஏய் குட்டி சாத்தான், இதுக்கு மேல ஏதாவது பேசின குள்ளச்சி அவ்வளவுதான்.
இங்கே பாரு, எதை பற்றி வேணாலும் பேச, என் ஹைட்டை பற்றி பேசாத.
அப்படி தாண்டி பேசுவேன். தின்னி மாடு பண்ணி நீ.
போடா எரும மாடு, நீ குரங்குடா. இங்கே பாரு, அதுவே சிரிக்குது.
அதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? இங்க பாரு, உங்க அண்ணன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் போய் பார்க்கணும். இப்பவே சொல்லிட்டேன், அவளை இங்கிருந்து துரத்தி விடுறது உன் பொறுப்பு.
அதெல்லாம் என்னால் செய்ய முடியாது.
டைரி மில்க் வாங்கி தரேன்டி.
எனக்கு வேண்டாம்.
இன்னி மாடு எப்பயும் அதானடி கேட்பேன்.
எனக்கு இன்னைக்கு வேண்டாம்.
வேற என்ன வேணும் சொல்லி தொலை.
அப்பா உனக்கு பாக்கெட் மணி கொடுப்பாருல்ல, அது ஃபுல்லாக எனக்கே வேணும்.
ஏய் உனக்கு கொடுத்துட்டு நான் என்னடி பண்ணுவேன்?
எனக்கு தெரியாது. டீலுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே.
போடி, எங்க அம்மா இருக்காங்கடி. அம்மா
போடா.
டார்லிங், என்ன இவ்வளவு அழகா ரெடி ஆகிருக்க?
டேய் ஃபங்க்ஷன் போகிறேன்டா. என்ன ராணி இன்னைக்கு கலக்குறீங்க?
ராணி வந்துட்டீங்க, ராஜாவை காணுமே.
ஏண்டா ஏன் பட்டத்து இளவரசி ரெடியாகி வந்துட்டாங்களே, அது யாரு? அம்மா இப்போ நம்ம வீட்டில் நீங்கள் ராணி, ஓகேவா? நம்ம வீட்டில் யார் இளவரசன்? அண்ணா தானே. அதனால இந்த அக்காவை தான் இளவரசின்னு சொன்னமா.
அம்மா
அடி வாங்குவ. அம்மு இன்னொரு டைம் இப்படிலாம் பேசக்கூடாது சரியா? தப்பு. என்ன இருக்கிற ஜுவல்ஸ்லாம் தூக்கி போட்டுட்டு கிளம்பிட்டீங்க போல. ஆமாண்டி, உனக்கு தான் எதுவும் பிடிக்காது, எங்களையும் அப்படியே இருக்க சொல்றியா என்ன? டேய் அண்ணா, இப்போ ஒரே ஒரு ஐடியா தான்டா இருக்கு.
என்னடி சீக்கிரம் சொல்லு.
அம்மாவை நாலு வார்த்தையை புகழ்ந்து விடு, ஈஸியாக வேலை முடிஞ்சிருண்டா.
இப்ப மட்டும் என் நடிப்பு பார்ட்டி.
ம் continue continue, all the best.
N darling, எப்பயும் விட எனக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க தெரியுமா?
டேய் உண்மையாவா?
டார்லிங் உண்மையாதான் செம்ம கியூட்டா இருக்கு தெரியுமா?
நீயும் தாண்டா செம்ம கியூட்டா இருக்க. ஆமா எங்க கிளம்பிட்ட?
பாட்டிமா பாட்டி.
ஓ சரி சரி கிளம்பு.
ஓகே டார்லிங் பாய். ஏய் தள்ளி,
வரும்போது எனக்கு டைரி மில்க் வாங்கிட்டு வந்துடு சரியா?
உனக்கு இல்லாததா தங்கம் நிறைய வாங்கிட்டு வந்துடுறேன் சரியா? வழி விடுவியம்மா நினைக்கு போ.
ம் ம் கிளம்பு கிளம்பு, டாட்டா பாய் பாய். அண்ணியை கேட்டதா சொல்லு.
டேய் சிவா, எங்கேயோ போகிறதுக்காக பிளான் பண்ணி ஐஸ் வைக்கிறேன்னு தெரியுது. எங்கே போனாலும் சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துடணும், சரியா?
டார்லிங்.
ம் சரி போ போ, நான் அப்பா கிட்ட சொல்லிக்கிறேன்.
Thank you darling, love you.
Love you Doda, போடா. நானும் I love you.
I love you Jodi Thangam. Bye.
ரெண்டு பேரும் எவ்வளோ தான் சண்டை போட்டாலும் விட்டு கொடுத்துக்கிறது இல்லை. லாஸ்ட் வரைக்கும் இப்படியே இருங்க. இந்துமா வா போகலாம், டைம் ஆச்சு. ஆமாம், மாறன் மாமாவும் வராரா என்ன? அவன் எப்படி உனக்கு மாமாவானா? அதெல்லாம் அப்படித்தான். உங்கள் மாமாவும் வராங்க, நீ வரையா? அப்பா நல்ல வேலை கிளியர் பண்ணியாச்சு. நான் வரலப்பா, நீங்களே போயிட்டு கொட்டிக்கிட்டு வாங்க. டாச்சா. ரெண்டும் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு. வாமா இந்து போகலாம் நாமளும். நீ என்னை எப்பயுமே அலட்சியப்படுத்திட்டு மட்டும்தான் இருந்திருக்க. இந்த முட்டாளுக்கு எல்லாம் இப்போதான் புரியுது. ஒரு டைமாச்சும் எனக்கு நீ பேசி புரிய வச்சிருக்கலாம்ல. எதையுமே புரிஞ்சிக்காம இப்போ எனக்கு நரகத்தில் வாழ்கிற மாதிரி ஒரு லைஃப்பை கொடுத்துட்டல நீ. எல்லாம் ஏன் தப்பு தான். ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு உன்னை மட்டும்தான் பிடிச்சிருக்கு. அந்த பிளேஸில் என்னால் வேறு யாரையுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இப்போ என்னை நீ கஷ்டப்படுத்திட்டு தானே இருக்க. ம் சொல்கிறேன் கேளு. ரெண்டு அழகான சிட்டுக்குருவிங்க ஒரு ஆலமரத்தில் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்துச்சான். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டான். இந்த ரெண்டு சிட்டுக்குருவியுமே ஒரு ஒரு சிட்டுக்குருவியை விட்டுட்டு எப்பயுமே இருக்காதாம். அவ்வளோ பாசமாக அன்பாக இருக்கிற சிட்டுக்குருவிங்களாம். ஒரு சிட்டுக்குருவி பேர் வந்துட்டு மீனு, இன்னொரு சிட்டுக்குருவி பேர் வந்துட்டு தேனு. இந்த மீனு சிட்டுக்குருவி ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டான சிட்டுக்குருவியாமா. யார் எது கேட்டாலும் இல்லைன்னே சொல்லாதாமா. எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுற ஒரு சிட்டுக்குருவியாமா மீன் சிட்டுக்குருவி. தேன் சிட்டுக்குருவி அப்படி இல்லை. அந்த சிட்டுக்குருவிக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுமா. பிடிக்காதவங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணாதாமா. இந்த ரெண்டு சிட்டுக்குருவியும் ரொம்ப க்ளோஸாக இருந்தாலும் மீன் சிட்டுக்குருவி பண்ணுறது தேன் சிட்டுக்குருவிக்கு பிடிக்கவே பிடிக்காதாமா. அது தேன் சிட்டுக்குருவி மீன் சிட்டுக்குருவி கிட்ட சொல்லணும் தானே?
ம் சொல்லணும்.
ஆனால் அந்த தேன் சிட்டுக்குருவி அது சொல்லவே இல்லையா. அது மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்திருக்கு. ஆனால் இது எதுவுமே வந்துட்டு மீன் சிட்டுக்குருவிக்கு தெரியாதாம்.
அப்போனா எப்ப தெரியும் மீன் சிட்டுக்குருவிக்கு?
மீன் சிட்டுக்குருவிக்கு எப்போ தெரியும்னா, மீன் சிட்டுக்குருவி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணும்ல, அதனால மீன் சிட்டுக்குருவியை வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா. அப்படி ஒரு டைமு மீன் சிட்டுக்குருவி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க ஒரு டைம்ல போயிட்டு தேன் சிட்டுக்குருவி அது கெடுத்து விட்டுருச்சாமா.
அச்சோ,
மீன் சிட்டுக்குருவிக்கு தேன் ஏன் இப்படி பண்ணான்னு சொல்லி ரொம்ப கோவமாமா. நம்ம ஒருத்தங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்போம். அந்த நம்பிக்கை பொய்யாகும் போது மீன் சிட்டுக்குருவி ரொம்ப பாவம்ல, அது இன்னசென்ட் இல்லை, ரொம்ப அழுக ஆரம்பிச்சிச்சான்.
அப்பனா ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களா?
மீன் சிட்டுக்குருவி அப்படி பண்ணல.
ஏன் பண்ணல?
மீன் சிட்டுக்குருவிக்கு தேன் சிட்டுக்குருவினா உயிராமா. அதனால மீன் சிட்டுக்குருவி என்ன பண்ணுச்சு அப்படின்னா,
என்ன பண்ணுச்சு?
மீன் சிட்டுக்குருவி அந்த ஆலமரத்தை விட்டே தூரமா போயிடுச்சாமா.
ஏன் தூரமா போச்சு?
அப்போதானே தேன் சிட்டுக்குருவி தேடி வரும், அதோட தப்பை உணரும்.
ம் ஆமா ஆமா.
தேன் சிட்டுக்குருவி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சாமா மீன் சிட்டுக்குருவி இல்லாம. தேன் சிட்டுக்குருவிக்கும் மீன் சிட்டுக்குருவி ரொம்ப பிடிக்கும். ஆனா என்னன்னு பிடிக்காது அப்படின்னா, மீன் சிட்டுக்குருவி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணது இல்லை, அதுதான் தேன் சிட்டுக்குருவிக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏன் மீன் சிட்டுக்குருவி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுது?
மீன் சிட்டுக்குருவி முன்னாடி யாரும் கஷ்டப்படக்கூடாது, அழக்கூடாதுன்னு நினைக்கும், அதனால ஹெல்ப் பண்ணுது.
அப்போ ரெண்டு சிட்டுக்குருவியும் பேசிக்கவே இல்லையா அதுக்கப்புறம்?
தேன் சிட்டுக்குருவி எவ்வளோ ட்ரை பண்ணியுமே மீன் சிட்டுக்குருவியை கண்டே பிடிக்க முடியலையாம்.
அப்போ எப்ப கண்டுபிடிச்சது? அப்பனா ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்களா சித்தி?
அதுதான் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. தேன் சிட்டுக்குருவி கண்டுபிடிச்சி மீன் சிட்டுக்குருவி கிட்ட போய் சாரி கேட்டுச்சு. தேன் சிட்டுக்குருவி ரொம்ப அழுந்ததுனால மீன் சிட்டுக்குருவியும் மன்னிச்சிச்சு.
பேசிட்டாங்களா? Jolly jolly.
ஆமா பேசிட்டாங்க.
இந்த ஸ்டோரி என் ஸ்டோரி மாதிரியே இருக்கு.
ஹிஹி. ஆமாண்டா கண்ணா, நாம வந்துட்டு ஒரு தப்பு பண்ணுவோம். யாரும் தப்பு பண்ணாமலாம் இருக்க மாட்டோம். அந்த தப்பை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா அந்த சிட்டுக்குருவி போயிட்டு சாரி கேட்டதில்ல, அது மாதிரி நாமளும் சாரி கேட்டுடணும். அதோட அந்த பிரச்சனையும் முடிஞ்சிடும்.
நம்ம தப்பு பண்ணா சாரி கேட்கணுமா சித்தி?
ஆமாண்டா கண்ணா, நம்ம தப்பு பண்ணா சாரி கேட்கணும். ஆனா முடிஞ்ச அளவுக்கு நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது கண்ணா. இந்த சாரி சொல்றதுனால மட்டும் அவங்களுக்கு ஏற்பட்ட வலி மறந்துடும் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. தேன் சிட்டுக்குருவி அப்படி பண்ணாம இருந்ததுன்னா மீன் சிட்டுக்குருவி அந்த ஆலமரத்தை விட்டு போயிருக்காதுல்ல. நமக்கு ஒரு விஷயம் ஒருத்தங்க கிட்ட பிடிக்கல அப்படின்னா அது ஓப்பனா அப்பவே சொல்லிடணும். ஒருத்தங்க பண்றது நல்ல விஷயமாவும் இருக்கலாம், கெட்ட விஷயமாவும் இருக்கலாம். அது நமக்கு பிடிக்கலன்னா அப்பவே அதை ஓப்பனா சொல்லிடணும். சரியா கண்ணா?
போ சித்தி, போர், நான் தூங்குறேன்.
அடே, உனக்காக நான் கதையை யோசிச்சு சொன்னா தூங்குறேன்ற.
தூங்கியாச்சு.
ஓய் கீர்த்தி,
சொல்லுடா என்ன?
என் பக்கம் ஃபேஸ் வச்சு பாருடி. அவன் தான் தூங்கிட்டான்ல.
சித்தி, நாம தூங்கலாம்.
அடே இப்போ எதுக்குடா எந்திரிச்ச?
சித்தி, என் பக்கம் பாரு. சித்தி, இங்க பார்த்து படு. சித்தி.
சே தங்க, தூங் தூங்
கீர்த்தி
தூங்கு அஸ்வின். ஏன்டா போட்டு ரெண்டு பேரும் என்ன படுத்துறீங்க?
என்னை பார்த்து பாடு.
இப்படி படுத்தா ஓகேவா உங்க ரெண்டு பேத்துக்கும்?
ம் ஓகே ஓகே.
கண்ணா உனக்கு?
ம், தூங்குறேன் சித்தி.
ஆமா நானும் தூங்கணும், சீக்கிரமா எந்திரிக்கணும். அலாரம் வச்சிரு ஒரு அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கா? அப்பா எந்திரிச்சு என்ன பண்ண போற?
நான் காலையில உன்கிட்ட ஒன்று சொன்னேன், நீ நம்பவே இல்லைல்ல. அதை நான் உனக்கு ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்துட்டு வந்து காமிக்க போறேன்.
என்ன சொன்ன? நான் மறந்துட்டேன்.
சிவாவும் பாரதியும் ஒன்றா தூங்குனாங்கன்னு சொன்னல, நீ நம்பலல, அதை தான்.
அடி போடி, தூக்கம் வருது, நான் தூங்குறேன். எப்ப பாரு ஏதாவது ஒன்று உளறிக்கிட்டு.
நான் வளரனா? நாளைக்கு யாருன்னு காட்டுறேன்டா இந்த கீர்த்தி.
ஆ காட்டு காட்டு, எனக்கு இப்போ தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
ஓரா பேசினா நான் கிறிஸ் பக்கம் திரும்பி படுத்து தூங்கிடுவேன்.
ஏ தங்கம், இப்படியே தூங்குமா?
அப்போனா சைலண்டா இரு.
ஏப்பா என்னால் முடியல.
நான் தான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது. Good night.
ஐயோ, இன்னைக்கு டேவை மறக்கவே முடியாது. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஆ
ஏய் என்னாச்சு?
ஆ ஒன்றும் இல்லை.
கூப்பிட மாட்டேங்கிறாளே. நீ என்ன பண்றது சிவா? நீ வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. ஏய் என்ன இது?
எனக்கு தான் அடிபட்டிருக்கு. என்னை எனக்கு பார்த்துக்க தெரியும். நீ தேவையில்லாம என் மேலே எதுவும் எக்ஸ்ட்ரா கேர் காட்ட வேண்டாம்.
உனக்கு என்ன அப்பப்ப பைத்தியம் பிடிச்சிருமா என்ன?
ஆமாம், பைத்தியம் தான் பிடிக்குது. ஏய் சிவா.
என்கிட்ட பேசாத.
ஏய் எதுக்கு இப்படிலாம் சொல்கிற?
நீ அப்படிதான் நடந்துக்கிற, நான் அப்படிதான் சொல்ல முடியும்.
இப்போ உனக்கு கூப்பிடலேன்னு சொல்லி உனக்கு கஷ்டம் அப்படிதானே?
ஏதாவது சொல்லி திட்டிட்டு போறேன், ஓடி இங்கிருந்து. என்ன நீ அவ்வளோ கேவலமா நினைச்சிட்டு இருக்கியா?
என்ன நினைச்சிட்டு இருக்க இப்போ? நீ எது பேசினாலும் ஈஸியா எடுத்துப்ப நினைச்சிட்டு இருக்கியா?
நான் இல்லாமல் நீ சந்தோஷமாக தானே இருந்த?
ஓ, நீ இல்லாம சந்தோஷமா இருந்த. ஓ, இவ்வளோ நாளா நீ இல்லாம சந்தோஷமா இருந்தேன்னு நினைச்சிட்டு இருக்க அப்படிதானே? என்னோட வலியும் என்னோட கஷ்டமும் எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் வெளியே எல்லாத்துக்கிட்டையும் சிரிச்சு பேசிட்டு இருக்கனால எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் எந்த எமோஷனலும் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது.
கை வலிக்கிறதுனால நான் ஏதோ ஒன்று கோவத்தில் சொல்லிட்டேன், தப்பாக நினச்சிக்காத.
நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு இன்னுமே தெரியலடி. உன்னை விட்டு வந்த அந்த த்ரீ மந்த்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தாண்டி தெரியும். எந்த தப்புமே பண்ணாது எனக்கு ஏன்டி இந்த தண்டனையை கொடுத்த நீ?
நான் உனக்கு தண்டனை கொடுத்தேனா?
ப்ளீஸ் என் முன்னாடி அழுவாத. ஆமா, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி இப்போ வச்சோம்.
இல்லை, நான் தான் தப்பு பண்ணேன். இப்படியெல்லாம் பண்ணாத, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் நீ விட்டு போன, அப்புறம் என் ஃபேமிலியே என்னை விட்டு போனாங்க. நீ யாருமே இல்லாத அனாதை மாதிரி இருந்த அது உனக்கு தெரியுமாடி? நீயும் இல்லை என் ஃபேமிலியும் இல்லைன்னு சொல்லி நான் யாருக்காக வாழணும்னு சொல்லி நிறைய அழுந்திருக்கேன் தெரியுமா? எனக்கே சூசைட் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் எப்பயுமே சொல்லுவேன்ல, சூசைட் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனைக்கும் முடிவு இல்லைன்னு சொல்லி. அப்படி இருந்த நானே அதை பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். எல்லாமே ரெடி பண்ணிட்டு டேப்லெட் போடும்போது நீ மட்டும்தான் என் கண்ணு முன்னாடி வந்த. உன்னை வேற கல்யாணம் பண்ணிட்டேன். உன் கூட என் லைஃபும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த லைஃப் எப்படி நான் எப்படியே எண்ட் பண்ணி முடிச்சுட்டு போகவும் எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் இப்போ வரைக்கும் இருக்கேன். நீ வேணா எனக்கு இந்த கஷ்டத்தெல்லாம் கொடுத்துருக்கலாம், நான் உனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாதுன்னு தான் அப்படி பண்ண வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படியே ஃபோர் மந்த் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணேன். அப்போல்லாம் என்னை சாப்பிட்டியான்னு கேட்க கூட யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போது உன்னையும் என் ஃபேமிலியும் மட்டும்தான் அதிகமாக தேடினேன். நீங்கள் யாருமே இல்லாமல் அந்த ஃபோர் மந்த் நான் எப்படி தான் இருந்தேன்னு இப்போ வரைக்குமே எனக்கு தெரியல. அப்போதான் நம்ம வீட்டில் உன்னாடி ஃபோட்டோவும் என் அப்பா அம்மா ஃபோட்டோ, தங்கச்சி ஃபோட்டோ எல்லாம் வந்துட்டு ஒரு அழகாக க்ரியேட் பண்ணி ஒரு ரூமில் வச்சுட்டு இருந்தேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலுமே அந்த ரூமில் தான் இருப்பேன். நான் ரொம்ப ஷேடாக இருந்தாலுமே அந்த ரூமில் மட்டும்தான் இருப்பேன். நிறைய டைம் உன் கூட பேசுகிற மாதிரி நினச்சிட்டு எவ்வளோ டைம் அந்த ஃபோட்டோஸ் கூட பேசியிருப்பேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஃபோர் மந்த்துக்கு அப்புறம் என் லைஃப்பை இவ்வளோ சேஞ்ச் பண்ணி விடும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி கூட பார்க்கல. அடுத்தது நான் யாருக்காக வாழணுன்றதுக்கு அர்த்தம் கிடைச்சதுமே அந்த ஃபோர் மந்த்துக்கு அப்புறம் தான். நல்ல வேளை அந்த தப்பான முடிவு எடுக்கலன்னு சொல்லி இப்போ வரைக்குமே ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த ஒரு பர்சனுக்காக மட்டும்தான் நான் இப்போ வரைக்குமே இருக்கேன். அந்த பர்சனால மட்டும்தான் இப்போ வரைக்கும் உயிரோடு இருக்க காரணமும் அந்த ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான். நீ என்கிட்ட இவ்வளோ கோவப்பட்டாலுமே திருப்பி திருப்பி வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு காரணமும் அந்த ஒரு பர்சனுக்காக மட்டும்தான். அது வரைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஆஃபீஸ் போனேன். அதுக்கப்புறம் தான் அனு, சக்தி எல்லாமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக ஃபேமிலியாக கிடைச்சாங்க. அதனாலேயே லைஃப் ரொம்ப ஜாலியாக போயிடுச்சு. கஷ்டமாக இருந்தாலும் நைட் மட்டும் தான் கஷ்டமாக இருக்கும். பகலில் எப்பயுமே ஜாலியாக தான் இருக்கும். அவங்க கூட இருக்கும்போது தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இப்பயும் சந்தோஷமா தான் இருக்கேன்.
சிவா, டேய் அழாதடா, இங்கே பாரு, இப்படிலாம் பேசாத.
ஏய், எதுக்கு பழுகுறேன்?
நான் இப்போ இப்படி இருக்கேன்னா அதுக்கு பெரிய ரீசன் இருக்குடா. உன் பாரதி உனக்கு உண்மையாகவே இல்லை. உன்கிட்ட இருந்து எவ்வளோ விஷயம் மறைச்சிட்டு இருக்கேன்னு தெரியுமா? எவ்வளோவோ சொல்லாமல் இருக்கேன். உன்கிட்ட எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் இருந்த பாரதி இப்போ நான் இல்லை. என்னால் நடிக்க கஷ்டமாக இருக்குடா. உன்கிட்ட சொல்லவும் முடியாமல், உன்கிட்ட சொல்லி அளவும் முடியாமல் நிறைய இருக்குடா.
எனக்கு தெரியும் நீ என்ன சொன்னாலும் என் மேலே நீ எப்பயுமே கோவப்பட மாட்டேன்னு. நானும் எப்பயுமே நீ கோவப்படுற மாதிரி நடந்துக்கிட்டதும் இல்லை, இப்பயும் நடக்கிறதும் இல்லை. இந்த லைஃப் நான் யாருக்காகவும் வாழலை, உனக்காக மட்டும்தான் வாழ்கிறேன். உன்னை எப்படா நான் விட்டுட்டு போவேன்? அதான் சொல்லிட்டல, அது என்னுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு. ஃபர்ஸ்ட் டைம் நான் உன் மேலே அது சொன்னால் நீ என்கிட்ட கோச்சிப்ப, என்கிட்ட நீ பேச மாட்ட. எனக்குள்ள நிறைய இருக்குது, உள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியே உன்கிட்ட சந்தோஷமாக என்னால் நடந்துக்க முடியாது. நானும் ட்ரை பண்ணுறேன், ஆனால் முடியல. எனக்கு உன் கண்ணை பார்த்து பேசும்போது கூட குற்ற உணர்ச்சியாக இருக்குது சிவா. உன்னை நான் ஏமாத்திட்டு இருக்கணும்னு தான் தோணுதுடா. எனக்கும் உன் கூட இப்படி தான் இருக்கணும்னு ஆசை. இதெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல. என்னால் உனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை பார்த்தியா? உனக்கு கஷ்டம் மட்டும்தான். ஏன்டா ஏன் எனக்காக இவ்வளோ பண்ணுற நீ? உன்னை நான் கஷ்டப்படுத்துகிறேன்னு நினைக்கும் போதெல்லாம் மனசு அவ்வளோ வலிக்குது சிவா. சத்தியமாக சொல்கிறேன், என்னால் உன்கிட்ட நார்மலாக இருக்க முடியல.
ஏய், ஃபர்ஸ்ட் அழுகிறத ஸ்டாப் பண்ணு. கையில் பாரு, பிளட் வந்துட்டே இருக்கு.
எனக்கு இதெல்லாம் வலிக்கவே இல்லை. நீ பேசுனது தாண்டா எனக்கு ரொம்ப வலிக்குது. இங்கே பாரு, என்னால் உன்கிட்ட உண்மையாக இல்லை, நான் உன்கிட்ட பொய் சொல்கிறேன். உன் கண்ணை பார்த்தா எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் தாண்டா ரீசன், வேற எதுவுமே இல்லை தெரியுமா? உன்னை நான் அப்பயும் கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லாத, இதை நீ புரிஞ்சுப்பேன்னு நினச்சேன். ஆனால் நீ புரிஞ்சிக்கல. இன்னைக்கு இப்படிலாம் நடந்ததுக்கு ரீசன் என்ன தெரியுமா? எனக்கு தெரியும் மாறன் எல்லாம் உன்கிட்ட சொல்லியிருப்பான்னு, என்கிட்ட சொல்லாதன்னு சொல்லியிருப்பான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் எது பண்ணாலும் ஒரு ரீசன் இருக்கும் சிவா, என்னை நம்பு. உன்னோட பாரதி எப்பயுமே உனக்கு உண்மையாக தான் இருப்பா. அதுக்கான நேரம் எனக்கு எதுவுமே சரியாக அமையல, அதனால தான் உன்கிட்ட சொல்லாமல் இருக்கேன். இதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எது வந்தாலும் அது என்னோட போட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் நீ சந்தோஷமாக இருந்தால் போதும். ஆனால் நீ என்னாலேயே இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கு நான் அப்போவே செத்தே போயிருக்கலாம்.
இங்க பாரு, இப்படியே அழுந்துட்டே இருந்தேன்னா வச்சுக்கோ, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு எனக்கே தெரியாது.
ஆ அதெல்லாம் அழமாட்டேன் போ.
இதுல மட்டும் உஷாரா இருடி.
நான் இன்னைக்கு இப்படியே தூங்கவா?
ஹே தூங்கு, யாரும் வேண்டான்னு சொன்னா. நீ டெய்லி இப்படியே தூங்குனா கூட தான் ஹாப்பி.
உண்மையாவா?
ஆமா உண்மையாதான்.
நான் அப்போனா டெய்லியும் இப்படியே தூங்குறேன்.
ம்
சிவா.
சொல்ல முடியுமா என்ன?
டேய் டேய் இது டோரை லாக் பண்ணிட்டு தானே?
ஐயோ மறந்துட்டனே. வேண்டாம் வேண்டாம், சொன்னா இவ எந்திரிச்சு போயிடுவா. ஆ அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோமா? யா
இல்லை கீர்த்தி வருவா, அதான் கேட்டேன்.
அவ எதுக்கு வர போறா?
ம் வருவா, அதான் லாக் பண்ண சொன்னேன்.
அச்சோ கீர்த்தி பண்ணிடுவாளாமே. சச்சா என் தங்கச்சி அப்படிலாம் பண்ண மாட்டா. எனக்கு என் கீர்த்தி தங்கச்சி மேல நம்பிக்கை இருக்கு.
உன்னால உன்னால ஏ மனசு உன்னால தரையிலோடு நாடா போல ஏ ஓடுது, அது ஏ ஓடுது. உன்னால உன்னால உன்னோட நினப்பால கண்ணுக்குள்ள மிளகாவத்தல்லே காயுது, அதே காயுது. இது பஞ்சலோக.
என்ன காலையிலே நம்மளை பார்த்துட்டு இருக்கா? என்னம்மா ஏதாவது வேணுமா?
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்ப்பா. என்ன வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு?
இப்பதானே தூங்கி எழுந்திரிச்சேன், அப்படிதான் இருக்கும். இப்போ ஏதாவது தலைவலிக்குதா?
எதுவும் இல்லை. ஆமாம் ஏன் அப்படியே மயங்கிட்டேன், என்னாச்சு?
உனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையா?
இல்லையே, நானும் யோசிச்சு பார்க்குறேன், எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது.
ஓ சரி சரி.
அப்படி என்னாச்சு?
நீ மயக்கம் போட்டதுக்கு நான் தான் காரணம்.
ஓ சரி சரி. நான் தான் தூங்கிட்டல, விட்டுட்டு போயிருக்கலாம்ல, ஏன் இங்கேயே படுத்துட்டு இருந்தேன்?
எனக்கு விட்டுட்டு போக மனசு இல்லை, அதனால இருந்துட்டேன்.
ம்
டீ காஃபி ஏதாவது வேணுமா?
ம் எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம். உனக்கு வேணும்னா சொல்லு, போய் அம்மா கிட்ட வாங்கிட்டு வந்து தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். நீ ஃபர்ஸ்ட்டு நல்லா ரெஸ்ட் எடு.
நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரி நான் என் ரூமுக்கு போகிறேன், உடம்பெல்லாம் வலிக்கு.
சரி நீ போய் குளிச்சுட்டு வா, நான் போய் அம்மா கிட்ட போயிட்டு உனக்கு டீ வேணுமா காஃபி வேணுமா சொல்ல வாங்கிட்டு வந்து தரேன்.
ஐயையோ எங்கள் அம்மாவா என்னதான் பிடிச்சி திட்டுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஆ எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீ தான் வேணும்.
காலையிலேயே ஆரம்பிக்காது என்ன?
சரி சரி. ம் டீ வேணும், கொண்டு வா.
ம் சரி, நீ ரூமுக்கு போ, நான் கொண்டு வரேன்.
ஏ இப்போ வேணாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கொண்டு வா.
ம் சரி ஓகே.